இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் 2வான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல 800 மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.
भूतसङ्घनायकं विशालकीर्तिदायकं काशीवासलोकपुण्यपापशोधकं विभुं नीतिमार्गकोविदं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। जगत्पतिं।
மதுராந்தகரின் பட்டாபிஷேகத்தைத் தொடர்ந்து அருள்மொழிக்கும் வானதிக்கும் வந்தியத்தேவனுக்கும் குந்தவைக்கும் இனிதே திருமண வைபவம் செம்பியன் மாதேவியரின் ஆசியுடன் நடந்தேறுகிறது. மதுராந்தகர்க்கு மதுராந்தக கண்டராதித்தன் என்ற மகனும் அருள்மொழி வானதி இணையருக்கு ராஜேந்திரன் என்ற ஆண் மகவும் பிறக்கிறது. முதற்கண் சோழ நாட்டின் எல்லைகளை பலப்படுத்திய பிறகு அருள்மொழி ஒரு நீண்ட பயணத்திற்கு தயாராகிறார். பல மகான்களையும் மா மன்னர்களையும் சரித்திர புகழ் வாய்ந்த ஆலயங்களையும் தரிசித்து அவர் பாரதத்தின் அடையாளங்களில் ஒன்றான காசி கஷேத்திரத்தை அடைகிறார். காசியிலிருந்து வடக்கு நோக்கி சென்று கைலாயத்தை காண்பதே அவர் பயணத்தின் இலக்கு. ஆனால் அவர் ஒரு யோகியை சந்திக்கிறார். அவர் அருள்மொழியின் பயணத்தை திசை மாற்றுகிறார். அது சரி, பயணத்தின் திசை வாழ்வின் திசையை மாற்றுமா? பார்ப்போமே வாருங்கள்.
சுவாமிகளுக்கு அடியேனின் வணக்கங்கள்.
ஜெய் விஜயி பவ. வாருங்கள் பிரபு, இப்படி அமருங்கள். நீங்கள் பாரதத்தின் தெற்கு பகுதியிலிருந்து வருவர் போல் தோன்றுகிறீர்கள். என் எண்ணம் சரியா?
ஆம் சுவாமி, நான் பாரதத்தின் தெற்கு பகுதியில் இருக்கும் சோழ தேசத்தில் இருந்துதான் வருகிறேன். சுவாமி, தாங்கள் என்னை பிரபு என்று விழிக்க காரணம் யாது? யாம் வெறும் வழிப்போக்கந்தான்.
முகத்தில் ராஜகலை தாண்டவமாடுகிறதே. எனது சாமுத்திரிகா லட்சண அறிவு என்னை ஒருபோதும் வஞ்சித்ததில்லை. என் கணிப்பு சரியானால் நீங்கள் பரந்து விரிந்த ஒரு சாம்ராஜ்யத்தின் யுவராஜாவாக இருப்பீர். உங்கள் பெயரை அடியேன் அறிந்து கொள்ளலாமா?
ஆஹா, எங்கள் சோழ தேசத்தில் துறவிகளின் அறிவையும் ஆற்றலையும் பற்றி பலர் வியந்து கூற கேட்டிருக்கின்றேன். அதனை தற்பொழுதுதான் நேரில் காண்கின்றேன். ஆம் சுவாமி, தங்கள் அவதானிப்பு சரியே. அருள்மொழி என்று அனைவரும் என்னை அழைப்பது வழக்கம். சோழ தேசத்தில் ஒரு மாமன்னருக்கு மகனாக பிறந்து சக்கரவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தமையனை இழந்ததால் அரசேற்க விருப்பமின்றி அந்த பொறுப்பிற்கு மிகவும் தகுதியுடைய ஒரு மன்னரிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து விட்டு யாம் பாரத தேசத்தின் பல பகுதிகளுக்கும் சென்று அங்குள்ள கலை, இலக்கியம், வாழ்வியல், கலாச்சாரம் இவைகளை கற்றுணர்ந்து எமது சோழ தேசத்திற்கு கொண்டு சென்று சோழ தேசத்தின் புகழை உச்சிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக யாம் தேச சஞ்சாரம் வந்துள்ளோம் சுவாமி.
இத்தனை இளம் வயதில் இவ்வளவு அறிவு பசி இருப்பதைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். உங்கள் நாட்டு மக்கள் கொடுத்து வைத்தவர்கள். பாரதத்தின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள இயல், இசை, நாடகம், கலைகளை ஒரு சேர உங்கள் சோழ தேசத்திற்கு கொண்டு வர நினைக்கும் உங்கள் எண்ணம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அது சரி, எது உங்களை வடக்கு நோக்கி ஈர்த்தது? எதன் பொருட்டு இந்த நீண்ட பயணம்?
சுவாமி, மிக நல்ல கேள்வி கேட்டீர்கள். உண்மையை சொன்னால் நான் மிகவும் குழம்பி போயுள்ளேன். என்னுள்ளிருந்து இரண்டு குரல்கள் இடைவிடாமல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. ஒன்று எனது தாயகத்தின் உயர்வு, அதற்கான பணிகள், அதற்கு தேவைப்படும் கவனம். இரண்டாவது குரல், இவையெல்லாம் வெற்றிகளே அல்ல, நீ பிறந்ததே இறை உணரத்தான் என்று கூறும். இவைகள் இரண்டையும் தாண்டி எனக்கு கலைகளின் மேல் அளவு கடந்த தாகம் உண்டு. இதில் எதனையும் விட்டு கொடுக்க எனது அறிவும் திறனும் மேலும் யான் எனது விருப்பத்தை சொன்னால் தாங்கள் இவன் அரச குலத்தில் பிறந்த ஒரு பித்தன் என்றே முடிவு கட்டி விடுவீர்கள்.
இவ்வளவு கூறிவிட்டீர்கள், அதனையும் தெரிவிங்கள், கேட்டுக்கொள்ள சித்தமாக இருக்கிறேன்.
சுவாமி, எமக்கு சைவ மரபின் மீது மிகுந்த பக்தி ஈடுபாடும் உண்டு. குறிப்பாக சுந்தரமூர்த்தி நாயனார் தனது பூத உடலுடனேயே Kayarohanam சென்றது போல அடியேனும் என் வாழ்நாள் கடமைகளை முடித்து ஆன்மீக சாதனைகளில் ஈடுபட்டு என் வாழ்நாள் இறுதியில் அந்த கைலைக்கு Kayarohanam செல்ல விரும்புகிறேன். அதன் முன்னோட்டமாகவே யாம் இந்த கைலாய புனித யாத்திரையை மேற்கொண்டுள்ளோம்.
ஆஹா ஆஹா, எத்தனை உயர்ந்த லட்சியங்கள்! உங்கள் எண்ணம் ஈடேற என் வாழ்த்துக்கள். நீங்கள் கைலாயம் செல்லும் முன் உங்களுக்கு ஒரு பரிந்துரை. நீங்கள் காஷ்மீரம் சென்று ஆச்சாரியார் அபினவகுப்தரை சந்தியுங்கள். அவர் கல்வி கேள்விகளிலும் ஆன்ம ஞானங்களிலும் யோகங்களிலும் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர். அவர் பாரதமுனி உலகிற்கு எடுத்து தந்த நாட்டிய சாஸ்திரத்திற்கு விரிவுரைகள் எழுதி அதை உலகிற்கு அளித்தவர். மேலும் அவர் பாமர மக்களுக்கு சென்றடைய ஒரு உன்னத ஆன்மீக பாதையை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். ஆகவே கவின் கலைகளிலும் வல்லவர். நீங்கள் அவரை சந்தித்து நல்ல குருமார்கள் சிறந்த சீடர்களுக்காக காத்திருப்பர். நீங்கள் அங்கு சென்றால் அவர் உங்களை ஏற்றுக்கொண்டு அவர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று நிச்சயமாக நம்புகிறேன். தயவுசெய்து நீங்கள் அவரை சந்தியுங்கள். அவர் வந்து உங்களுக்கு என்னென்ன உத்திகள் வேண்டுமோ அத்தனையும் கொடுப்பார்.
சுவாமி, என் முன்னோரின் தவமும் இறைவனின் பெருங்கருணையுமே இந்த காட்சி கஷேத்திரத்தில் தங்களை எனக்கு காட்டியுள்ளது. இந்த தூர தேசத்தில் என் உள்ள கிடக்கைகளை புரிந்து கொண்டு என்னை நல்வழிப்படுத்தி காஷ்மீரத்திற்கு அனுப்பும் தங்களுக்கு எனது கோடானு கோடி நன்றிகள். யாம் உடனே காஷி கஷேத்திரம் சென்று காஷ்மீரம் சென்று ஆச்சாரியர் அபினவகுப்தரை சந்திக்கின்றோம். அடியேனுக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
அப்படியே ஆகட்டும். உங்கள் எண்ணம் ஈரேறும், உங்களுக்கு நல்வழி காட்டும். உங்களுக்கு என்னுடைய ஆசைகள் எப்பொழுதும் உண்டு. மங்களானி பவந்து.
விடைபெறுகிறேன் சுவாமி.
இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் 2வான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல 800 மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.